இன்றைக்கி எக்ஸாம் பேஸ்டாக பார்க்குற இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்வி உரிமை. இது ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கல்விக்கான உரிமையை குழந்தைகளுக்கு சட்டமாக வழங்கியிருக்காங்க நம்ம இந்திய திருநாடு. ஓகேங்களா? அந்த வயதுடைய குழந்தைகள், அதாவது 6 to 14 வயதுடைய குழந்தைகள் அனைவருக்கும் இலவச கல்வி கொடுக்கணும், கட்டாயமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தோட முக்கிய கருத்தாக இருக்குது. அதில் கீவேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமை, குழந்தைகளுக்கான அடிப்படை உரிமை, கல்வி கற்கும் உரிமை. ஓகேவா? அடுத்தது சட்டம், இதற்கான ஒரு சட்டம் இயற்றியிருக்காங்க. அதுக்கான வயது வரம்பு, அந்த ஆண்டுகளை நினைவில் வச்சுக்கணும். இந்த கீவேர்ட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். இது வந்து அடிப்படை உரிமை. அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 21A, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 21A இந்த சட்டப்பிரிவில் தான் இருக்குது. அந்த சட்டம் 2009 அறிமுகப்படுத்தப்பட்டது, 2010 நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதை திருத்தம் செய்த ஆண்டு 2019. இப்போ ரீசெண்டாக திருத்தம் செய்திருக்காங்க. வயது பார்த்திங்கன்னா 6 to 14 இந்த வயதுடைய குழந்தைகளுக்கு கல்வி என்பது அடிப்படை உரிமை. இந்த சட்டம் 2009 வெளிவந்தது, 2010 நடைமுறைப்படுத்தப்படுகிறது. 1/4/2010 இதை திருத்தம் செய்த ஆண்டு 2019. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். உரிமை, சட்டம், வயது, இதுதான் கீவேர்டு நினைக்கிறேன். Thank you.